சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஆமென். பாருங்க, அதுக்கு முந்தின வசனம் என்ன சொல்லிட்டு சொல்றாங்கன்னா, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள். ஆமென். கர்த்தர் நம்ம போகிற பாதைகளை செவ்வைப்படுத்த வேண்டுமானால், ஒருவேளை நம்ம கடந்து போய் கொண்டிருக்கிற பாதை கரடு முரடானதாக இருக்கலாம், இல்லை முட்கள் நிறைந்ததாக இருக்கலாம், இல்லை கற்கள் நிறைந்ததாக இருக்கலாம், இல்லை சேரும் சகதியும் நிறைந்த ஒரு பாதையாக இருக்கலாம், இல்லை எப்படிப்பட்ட ஒரு நல்ல ரோடாக கூட இருக்கலாம். எப்படிப்பட்ட வாழ்க்கையின் பாதையில் நீங்கள் நடந்து கொண்டு இருந்தாலும் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையின் பாதைகளை, நீங்கள் நடக்கிற பாதைகளை செவ்வைப்படுத்த விரும்புகிறார். செவ்வைப்படுத்துறதுன்னா என்னென்னா, நம்ம எல்லாருமே ஒரு நல்ல செவ்வைப்படுத்தப்பட்ட ஒரு ஸ்மூத்தாக இருக்கிற ரோட்டில் தான் நடக்கணும்னு சொல்லி ஆசைப்படுவோம். காரை ஓட்டணும்னு ஆசைப்படுவோம், வண்டி ஓட்டணும்னு ஆசைப்படுவோம், அப்படி தானே? அதை தான் ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி கர்த்தர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்த வேண்டுமானால், அந்த கரடு முரடான பாதைகளை செவ்வைப்படுத்தணும், முட்கள் நிறைந்த பாதைகள் அதெல்லாம் அகற்றி போட்டு செவ்வைப்படுத்தணும். கற்கள் நிறைந்த பாதைகள் நடந்து போயிட்டுருக்கீங்களா, அதையெல்லாம் ஆண்டவர் எடுத்து போட்டு செவ்வைப்படுத்தணும். சேரும் சகதியமாக இருக்கிற பாதையில் நடக்க முடியுமா? யோசிச்சு பாருங்கள். அதையெல்லாம் கர்த்தர் அழகாக செவ்வைப்படுத்தி ஒரு ஸ்மூத்தாக ஒரு ரோடை வந்து ஆண்டவர் வந்து போட்டு கொடுத்து அதில் உங்களை நடக்க சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்தி தேவன் நடத்த விரும்புகிறார். அப்படி செவ்வையான பாதை நடக்கணும்னு நம்ம விரும்புகிறோம் தெரியுமா? அப்படி ரோட்டில் நடக்கணும்னு விரும்புகிறோம்ல, அப்படி நம்ம வாழ்க்கை மாறணும்னு விரும்புகிறோம்ல. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லித்தராருன்னா, ஒரு ஆலோசனை, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல். அதாவது நம்ம வந்து ஓன் டெசிஷன் எடுத்து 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 நம்மளா ஒரு வழியில் போக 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 அந்த பாதையில் இப்படிப்பட்ட முட்கள் இருக்கலாம், கற்கள் இருக்கலாம், கரடுமுரடானதாக இருக்கலாம், சேரும் சகதியும் இருக்கலாம், பெரிய பெரிய பாறைகள் இருக்கலாம். இப்படிப்பட்ட பாதைகளுக்குள்ள நம்ம கடந்து போக நேரிடும். ஆனால் ஆண்டவர் பாதைகளை செவ்வைப்படுத்தி ஒரு ஸ்மூத்தாக உங்களை நடத்த விரும்புகிறார். அப்போ உங்கள் சுய புத்தியின் மேல் நீங்கள் சாயறதை இதோடு விட்டுட்டு எல்லா காரியங்களையும் கர்த்தர்கிட்ட கமிட் பண்ணி அந்த எல்லா பாதைகளையும் கர்த்தர் இருக்கிறாரா அப்படிங்கிறத நீங்கள் அக்னாலேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த இடத்துல நீங்கள் வந்து அவருடைய சித்தப்படி இந்த பாதையில் நடக்கிறனா அப்படிங்கிறத நீங்கள் என்ன செய்யணும், உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்துல முழு இருதயத்தோடும் சார்ந்து சுய புத்தியின் மேல் சாயாமல அவர் மேலே நம்பிக்கையாக இருந்து நீங்கள் உங்கள் வழிகள் எல்லாம் அவரை நினைத்து கொண்டீங்கன்னா அவர் உங்கள் பாதைகளை செவ்வைப்படுத்துவாராம். ஆமென். சும்மா செவ்வைப்படுத்த மாட்டார். எல்லாருடைய பாதைகளையும் கொண்டு போய் ஆண்டவர் என்ன செய்ய மாட்டார்? செவ்வைப்படுத்தி கொண்டு இருக்க மாட்டார். ஆனால் உங்கள் பாதையும் என்னுடைய பாதையும் கர்த்தர் செவ்வைப்படுத்த விரும்புகிறார். அப்போ நம்ம செய்ய வேண்டியது, இது வரைக்கும் ஓன் டெசிஷன் எடுத்து வாழ்ந்திருக்கலாம். இனிமேல் ஓன் டெசிஷன் எடுக்காமல் நான் இந்த பாதையில் போகிறது கர்த்தருடைய சித்தமா, இந்த வேலையை சூஸ் பண்ணுறது, இந்த தொழிலை சூஸ் பண்ணுறது, இந்த திருமணத்தை முடிப்பது, இந்த வீடை கட்டுவது, இந்த சொத்தை வாங்குவது, அல்லது ஆவிக்குரிய காரியங்கள், ஊழியத்துக்கு அடுத்த காரியங்கள், எந்த காரியமாக இருந்தாலும், பிள்ளைகளுக்கு அடுத்த காரியங்கள், குடும்பத்துக்கு அடுத்த காரியங்கள், எதில் இருந்தாலும் கர்த்தாவே இதில் உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக. இதில் நான் இப்படி நினைக்கிறேன், இப்படி யோசிக்கிறேன், இப்படி ஆசைப்படுறேன், ஆனாலும் இதில் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றும், எனக்கு தெரியப்படுத்தும் என்று சொல்லி அவரை நீங்கள் முழு இருதயத்தோடு சார்ந்து கொள்ளும் போதும், அடுத்ததாக அப்படிப்பட்ட உங்களை ஒவ்வொரு காரியத்திலையும் அவரை நினைத்து நீங்கள் செய்யுங்கப்பா, நீங்கள் வெளிப்படுத்துங்கப்பான்னு சொல்லும்போது கர்த்தர் என்ன செய்வார்? அந்த பாதைகளை செவ்வைப்படுத்தி செவ்வையான பாதைகளை உங்களை நடத்தி கொண்டு போவார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரே சுய புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் உம்மில் நம்பிக்கையாய் இருந்து உம்மை சார்ந்து கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. எங்கள் வழிகள் எல்லாவற்றிலும் உம்மை நினைத்து கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபை தருவீராக. உம்முடைய சித்தப்படி எங்கள் பாதைகளை அமைய, எங்கள் பாதைகளில் இருக்கிற எல்லா கடினத்தன்மைகளும் மாறி நீர் எங்கள் பாதைகளை செவைப்படுத்தி செவையான பாதைகளை எங்களை நடத்தி கொண்டு போவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.